ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பதிவானது என்னன்னா, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்த 3 மாதம் உலக அரசியல் படிக்க போன அண்ணாமலை வேதாந்தா குரூப்புக்கு சைன் ஜப்பான் ஜால்ரா அடிக்கிற வேலையை பார்த்துருக்கிறார். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
அண்ணாமலையை வந்து நம்ம எக்ஸல் சீட் அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, அறவேக்காடு அண்ணாமலை இப்படி எல்லாம் நம்ம பேசுகிறது உண்டு. ஏன்னா அவர் சொல்கிறதெல்லாம் பொய்யாகவே இருக்கும். உண்மையான கருத்துக்களை அவர் வைக்கவே மாட்டார். வைக்கிறதெல்லாம் பொய் பொய் நய வஞ்சகம். தஞ்சாவூரில் ஒரு பொண்ணு கிறிஸ்டியன் ஸ்கூலில் படிக்குது. அந்த ஸ்கூலில் மதம் மாற்றத்துக்கு ஃபோர்ஸ் பண்ணதுனால அந்த பொண்ணு வந்து தற்கொலைக்கு முயற்சி அப்படின்னு சும்மாவே பீலா விட்டான் அந்த அண்ணாமலை. கடைசியாக அந்த பொண்ணு இந்த மாதிரி கிடையாது, நான் அந்த மாதிரி பண்ணல, அந்த சாகலை. அந்த பொண்ணு செத்து போயிருந்தால் அது ஒரு மதக்கலவரமாகவே ஆயிருக்கும். அந்த மதக்கலவரத்தை தூண்டுற மாதிரியான செயல்களை இந்த தற்கூரி ஒவ்வொரு இடத்துலையும் செஞ்சுக்கிட்டே வரான். சரி, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு போய் தமிழ்நாட்டிலேருந்து ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு போய் இவங்கெல்லாம் பிஜிஎம் போடு பிஜிஎம் போடுன்னு அண்ணாமலைக்கு நிறைய பிஜிஎம் எல்லாம் போட்டு என்னமோ ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் பயங்கரமாக சாதிச்சுட்டு வந்த மாதிரி, இங்கே மண்டையில் மசாலா இல்லை, ஃபெயிலியர் அரசியல்வாதி. நீ நின்ன இடத்துல 2 இடத்துலையும் நீ தோற்று தான் போன, டெபாசிட் கூட வாங்கலை, 2 இடத்துலையும் கேடு கெட்டு போயிட்ட. ஆனால் அந்த கேடு கெட்டு போயிட்டுமே நாம் மறுபடியும் நம்மளை தக்க வச்சுக்கிறது எப்படி? இங்கிலாந்தில் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் நான் போய் படித்தேன், உலக அரசியல் படித்தேன் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன இழிச்ச வாயினுங்க, நீ இவங்க இந்த முட்டா பையன் சொல்கிறதெல்லாம் நம்பிப்பாங்க. அப்போது ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் படித்தவன் நம்மளுக்கு நல்லது செய்வான் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற முட்டா பசங்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு அண்ணாமலை நினச்சா அப்படி போல். நாம் என்ன சொல்கிறோம், வந்தார்ல, வந்ததுமே அரசியலை பேசு, உன்னுடைய கொள்கையை பேசு, என்ன உன் கொள்கையோ அரசியல் கொள்கையை தெளிவாக வை, ஆரிய கொள்கை தான் உங்கள் கொள்கை, RSS கொள்கை தான் உங்கள் கொள்கை, அந்த கொள்கையை ஒழுங்காக சொல்லு, உன்னுடைய ஆளுமையை காட்டு, மக்கள் ஓட்டு போட்டால் நீ ஆட்சி எப்படி, சிம்பிள். ஆனால் கோயம்புத்தூரில் ஒரு அரங்கத்தில் பேசுகிற, என்ன பேசுகிற? வேதாந்தா குரூப்பு அப்படின்னு சொல்லாமல் ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் திறக்கணும், ஸ்டெர்லைட்டை இல்லைன்னா காப்பர் வந்து ரொம்ப பிரச்சனை, உலகம் முழுக்க காப்பருக்கோட சந்தை ரொம்ப அதிகம், இந்தியாவுக்கு வந்து நிறைய வருமானம் வரும் இதன் மூலிமா. அதே மாதிரி டங்ஸ்டன் இருக்குல்ல, அது அந்த ஆலையை வந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா டங்ஸ்டன் மூலிமா பல பேருக்கு வேலை வரும் அப்படின்னெல்லாம் வேதாந்தா குரூப்புக்கு சைன் ஜப்பா அடிக்கிற வேலையை அண்ணாமலை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. டங்ஸ்டன் தொழிற்சாலையை நடத்த நான் விடமாட்டேன், தமிழ்நாடு அதை ஏற்றுக்காது அப்படின்னு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் சொல்லிட்டார். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் டைரெக்டாக அனுமதி கொடுத்துருக்குது. அந்த அனுமதிக்கு இவங்க மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க, விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது நின்று போச்சு. ஆனால் இவன் என்ன அதை எப்படி கொண்டு போகிறான்? மக்கள் விரோதமான விஷயம். டங்ஸ்டன் இன்னும் வரவே இல்லை. ஆனால் பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதனால் மாசு கட்டுப்பாடு ஆகும், சரிங்களா? ஆனால் ஸ்டெர்லைட் நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சது. காப்பர் எப்படி ஒரு குடி தண்ணியை மாற்றும், காப்பர் எப்படி வந்து காற்றை மாசுபடுத்தும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள், அதாவது ஸ்டெர்லைட் ஆலைக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமங்களில் சின்ன குழந்தைகள்லாம் கேன்சர் வருது. பிறக்கிற குழந்தை ஊனமாக பிறக்குது. தொடர்ந்து இந்த பாதிப்புகளை அவங்க சந்திச்சுக்கிட்டே வராங்க. இதுலேருந்து நம்ம மக்களை, நம்மளுடைய ஊரை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஸ்டெர்லைட்டுக்கு ஆப்போசிட்டாக போராடுறாங்க. அந்த போராட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த அந்த ஆட்சியில் தான் கிட்டத்தட்ட 13 பேர் உயிரிழக்கிறாங்க. இது எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்னோலின் 19 வயசான அந்த பொண்ணு வாயிலேயே வச்சு நீங்கள் துப்பாக்கியால் சுட்டீங்க. இதெல்லாம் நடந்தது. இவ்வளோ உயிர் பலி ஆனது அண்ணாமலைக்கு தெரியலை. ஆனால் இங்கிலாந்தில் வேதாந்தா குரூப்பு இங்கிலாந்து தான், அங்கே தான் இருக்கிறான் அந்த நாய். அவனுக்கு கிட்ட நல்லா வாங்கி சூடாக முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிச்சிட்டு வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து அவனுக்கு ஜால்ரா தட்டுற வேலையை சிறப்பாக செஞ்சுட்டா அப்படி அண்ணாமலை. இன்னொன்று என்னென்னா, வேதாந்தா ஸ்டெர்லைட்டில் மட்டும் இல்லை, டங்ஸ்டன்ட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இன்னொரு இடத்துலையும் விரட்டப்பட்டாங்க வேதாந்தா குரூப். இதை நாங்கள் பெருமையாக சொல்லிக்கலாம். ஏன்னா சேலம் மாவட்டத்தில் மால்கோ அப்படின்னு ஒரு கம்பெனி மேட்டூர்கிட்ட இருக்குது. அந்த கம்பெனியே மூட வச்சார் பியூஷ் மானஸ். அவரோட தலைமையில் போராட்டம், கேஸ் போட்டு அந்த கம்பெனியை மூடினாங்க. காரணம், ஏற்காடு மலை பகுதியை சுத்தமாக மொட்டை மொட்டையாக அதில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து மொட்டை மொட்டையாக்குனார். நிறைய மலைகளை அப்படி மொட்டையாக்குனார். அதனால் வந்து பல கோடி சம்பாதிச்சார், பல தாதுக்களை எடுத்து அதிலிருந்து. ஆனால் அதை வந்து நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டு அதில் வெற்றியும் கண்டார் பியூஷ் மானஸ். அதனால தான் அவருக்கு பெரியாரிய விருது பியூஷ் மானஸுக்கு கொடுக்கப்பட்டது. துரத்தப்பட்டது வேதாந்தா குழுமத்தை தான் துரத்தினார் பியூஷ் மானஸ். ஸ்டெர்லைட்லேயும் துரத்தணும். இப்போ டங்ஸ்டன்ட்லேயும் முதலமைச்சரே அதை செஞ்சிட்டார். மக்கள் இறங்கி போராட தேவையில்லைன்னு முதலமைச்சரே முடியாது, அனுமதிக்க முடியாதுன்ட்டார். இது எல்லாத்தையும் நியாயப்படுத்துகிற மாதிரி ஒரு தற்குறி பேசுகிறான் அப்படின்னா இவன் எப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவனாக இருக்க முடியும்? தமிழர்களுடைய உணர்வை, தமிழ் மக்களோட உணர்வுகளை இவனால் எப்படி புரிஞ்சிக்க முடியும்? 13 பேர் உயிரிழப்பு இவனுக்கு பெருசாக தெரியல.
சொற்ப பணம் முக்கியமா? அந்த பணம் எத்தனை நாளைக்கு வந்துடும்? காப்பர் ரொம்ப முக்கியம், காப்பர் தட்டுப்பாடு இருக்கட்டும், காப்பர் தட்டுப்பாடு இருக்கட்டும், எல்லாமே தட்டுப்பாடு தான், ரைட்டு. இதை வந்து வேதாந்தா குரூப்பு தானே, அவன்கிட்ட அனில் அகர்வால் தானே, அவன்கிட்ட சொல்லி இங்கிலாந்துலேயே ஸ்டெர்லைட் ஆலையை ஓப்பன் பண்ண சொல்கிறது, இந்த காப்பர் தொழிற்சாலையை அங்கே ஓப்பன் பண்ண சொல்கிறது. ஏன் அந்த கவர்மெண்ட் விடாது? ஏன் மாசு கட்டுப்பாடாகும், மக்கள் பாதிப்பாங்க, அரசாங்கம் அங்கே தடை செய்யும். இந்தியாவில் அரசாங்கம் மாலை போட்டு வரவேற்கும். ஒரு முழு பைத்தியமாக மாறி ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் வந்திருக்கிறார் அண்ணாமலை. இந்த அண்ணாமலையை நாம் ஏற்கனவே புறந்தள்ளிட்டோம். என்னமோ வாய்ச்சவடாலாம் விட்டாங்க. நான் வந்து கோயம்புத்தூரில் ஜெயிக்கலை அப்படின்னா நான் அரசியலை விட்டே போயிடுறேன் அப்படின்னு. இன்னும் அதே தற்குறியாக தான் இருக்கேன். நீங்கள் ஆக்ஸ்போர்டு இல்லை, நீங்கள் இன்னும் எத்தனை இடத்துல போய் படித்தாலும் அண்ணாமலை is the 1 number foolish person யாருன்னா அண்ணாமலை தான். தமிழ்நாட்டோட தமிழர்களோட உணர்வுகளையும் அந்த போராட்ட களத்தில் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, அந்த உயிர் பலிக்கும் ஒரு அர்த்தமில்லாத ஒரு மனிதர் யாருன்னா அண்ணாமலை மட்டும்தான். தமிழன்னு சொல்லிக்க அண்ணாமலை உண்மையிலேயே வந்து கேவலப்படணும், வெக்கப்படணும், வேதனை படணும். பொய் பித்தலாட்டங்களை தொடர்ந்து அண்ணாமலை சொல்லிக்கிட்டே வரார். பல பொய்கள் உண்டு, எல்லாம் வன்முறையை தூண்டும் வகையான பொய். இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இழுத்து இந்துக்களுடைய கோர்த்து அவங்களோட சண்டையை மூட்டுற மாதிரியான பொய், சாதி கலவரத்துக்கு தூண்டுற பொய், இதெல்லாம் அண்ணாமலை தமிழ்நாட்டுடைய அமைதியை கெடுக்கிற ஒரு மிக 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 கேவலமான அரசியல்வாதி யார் அப்படின்னா அது அண்ணாமலை தான். மண்டையில் ஒன்றும் இல்லை, சரக்கு இல்லை. ஆனால் ஆக்ஸ்போர்டு போய் 3 மாதத்தில் வாங்கிட்டு வந்த அந்த சரக்கு மட்டும் மண்டைக்கு வந்து புதுசாக அறிவு வந்துருமா? அப்போதும் நீ ஆட்டுக்குட்டித்தான், ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஆட்டுக்குட்டித்தான், XL seat Annamalai XL seat Annamalai தான், அரைவேக்காட்டு அண்ணாமலை அரைவேக்காட்டு அண்ணாமலை தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.